சால்வை போடுறவங்களாம் அடுத்தது பண்ணிக்கலாம். முதல்ல அவர் பேசிட்டோம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது நம்முடைய வள்ளுவ பெருமான் விவசாயத்தை பற்றி விவசாயத்தை பெருமைப்படுத்தி கூறியிருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கடுமையாக போராடி போராடி வருகிறார்கள். விவசாயத்தை நசுக்கும் வகையிலே மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து சட்டத்திட்டங்களை போட்டு வருகிறார்கள். உதாரண அதிகாரிகள் கூட உதாரணத்துக்கு இந்த தர்பூசணி பழம் ரசாயனம் கலக்கப்பட்டிருக்கு என்று அதை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று
நண்பர்கள் ஆங்காங்கே உட்காரலாம். நீங்க நிக்காதீங்க, அவர் பேசுறதை கேளுங்க, உட்காருங்க.
கூறி வருகிறார் இருக்கிறார்கள். விவசாயத்தை காப்பாற்றினால்தான் சிறு வணிகத்தை நாம் காப்பாற்ற முடியும். கார்பரேட் அந்நிய நிறுவனங்களை நாம் விரட்டி அடிக்க முடியும். இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பணம் ஒரு பொருட்டல்ல என்பதுதான் நம்முடைய சுதேசி நாயகன் அவருடைய வாக்கு. அதை தான் நானும் சொல்கிறேன், பணம் ஒரு பொருட்டல்ல. எதற்காக சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இந்த மே ஐந்து மாநாட்டை நடத்துவதற்கு பெரிய அளவிலே தொகை வேண்டும் என்று உங்களை நாங்கள் அச்சுறுத்த விரும்பவில்லை. ஏனென்றால் அப்படிப்பட்ட பெரிய அளவிலே தொகை வேண்டும் என்றால் அந்த தொகையும் உங்களிடம் இருந்துதான் நாங்கள் பெற வேண்டும் வணிகர்கள். ஆக அந்த சுமையை முழுவதா முழுவதுமாக உங்கள் மீது சுமத்தாமல் சென்ற மாநாட்டை விட இந்த மாநாட்டில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஏசி பந்தல் இந்த ஏசி பந்தல் எதற்காக அமைக்கப்படுகிறது என்றால், தலைவரோடு போராட்ட களத்திலே ஈடுபட்ட தலைவர்கள் அங்கே வர இருக்கிறார்கள் மரியாதை செலுத்துவதற்காக. அரசியல் கட்சி சார்ந்து அல்லாமல் தலைவருடைய நண்பர்களாக அவர்கள் அங்கே வர இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சுதேசி நாயகன் அவர்களை குறித்த தொகுப்புகள் அங்கே காணொலியாக விடப்படுகிறது. இதனால் தான் நாங்கள் முடிவு செய்து ஏசி பந்தல் அமைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். இது ஒன்று. இந்த மாநாடு மிக மிக அவசியமான முக்கியமான ஒரு மாநாடு என்றால், சுதேசி நாயகன் அவர்கள் மறைந்தாலும் உணர்வுபூர்வமாக அங்கே உங்களை பார்ப்பதற்காக அவர்கள் காத்திருப்பார்கள். ஆக வணிக சொந்தங்களே, நீங்கள் அனைவரும் பெரும் பெருமளவிலே மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். பல முக்கியமான தீர்மானங்கள் மாநாட்டிலே இயற்றப்படுகிறது. இன்றைய சூழலிலே சிறு வணிகர்கள் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு வருகிறார்கள். ஜி இது வந்து மிகப்பெரிய வெற்றி, நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. சுதேசி நாயகன் அவர்கள் வழியில் இந்த அமைப்பை ஒரு போராட்ட குணத்தோடு நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். நாலு போராட்டத்தை நடத்திட்டோம். இன்னும் போராட்டங்களை நடத்துவோம். சற்று தளர்த்தி வைத்திருக்கிறோம். ஏனென்றால் மாநாடு வேலை இருக்கிறது இருக்கிற காரணத்தினால் மாநாடு முடிந்தவுடன் மீண்டும் நாம் போராட்ட களத்திலே இறங்குவோம். போராடி நாம் வெற்றி பெறுவோம். ஆக அனைவரும் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின விழாவில் சில்லறை வணிகம் சுதேசி தொழில்கள் காக்கும் பிரகடன மாநாட்டில் கலந்து தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வணிக சொந்தங்களின் பாதுகாவலர் எழுச்சி நாயகர் அஞ்சா நெஞ்சன். ஒரு பெரிய விஷயம் அண்ணாச்சி கிட்ட இருக்கு, நம்ம நிறைய பேர் கிட்ட இல்லாதது. ரெண்டு போன் வச்சிருந்தாலும் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து என்ன தரேன், எவ்வளோ டென்ஷன் எவ்வளோ ப்ரெஷர் எது இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு ஃபோன் பண்ணோடனே அண்ணாச்சி அட்டன் பண்ணி பேசிடுவாங்க. அவரோட சிறப்புரையை நம்ம கேட்போம்.
லட்சியம் இ பைக் மோட்டார் நிறுவனத்தின் சார்பாக நம்ம நாம் நடத்துகின்ற மாநாட்டிற்கு நான் இருபத்தைந்தாயிரம் நன்கொடை தருகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெசப்பாக்கம் டாக்டர் காந்தி நகர் வியாபார நலசங்க அமைப்பாளரும் எனது அருமை நண்பருமான டாக்டர் ஆர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் அவர்கள் இப்போ புதிதாக எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் ஒன்று துவங்கி இருக்கிறார். Electrical two wheeler showroom. அவர் இந்த மாநாடு நிதி.
கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பூவை ஜெய் ஜெயக்குமார், தலைவர் பழம் பொருள் வியாபாரிகள் சங்கம், அவருக்கு மாவட்ட தலைவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறோம்.
தென்சென்னை வடக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட பொதுக்கூட்டம் மற்றும் மாநில ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆலோசனைக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு நம்ம கொண்டாடுறோம். இது முழுக்க முழுக்க சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அவர்களால் வணிகர்களுக்காக ஒரு தினம் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த தினத்தை தான் நாம் ஒவ்வொரு வருடமும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதற்கு பின்னாடி வந்த அனைத்து சங்கங்களும் இதை மூலதனமாக வைத்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாவட்ட கூட்டம், மாநில கூட்டம் நடத்துறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நம்ம மாநில மாநாடு நடத்திட்டு இருக்கோம். இது வந்து ஒவ்வொரு வாட்டி நடத்தும் பொழுதும் தமிழக அரசை நம்மை திரும்பி பார்க்கின்ற வகையில் இருந்தது. ஆனால் இதை வந்து தமிழக அரசு பார்த்து வணிகர்களை இவ்வளவு நிறைய கூட்டங்கள் நடத்துறாங்க, இவ்வளவு இது இருக்குது, நம்மளால வந்து தமிழக அரசால் நம்ம எதையும் இவங்களுக்கு செய்யாம இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலையை கண்டதுனால இந்த அணியை வந்து இரண்டாக ஆக்கணும் அப்படின்றதுக்காக முடிவெடுத்துதான் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிளவு ஒன்று உண்டு பண்ணி அன்று ஆண்டு கொண்டிருந்த தமிழக அரசு இன்னொரு அமைப்பை தொடங்குவதற்காக வழிவகை செய்து இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஆனால் அவர் வந்து இன்னைக்கு ஒரு அமைப்பை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருனாக்கா, எங்களை கேட்காமல் முதலமைச்சர் எதையுமே செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா வணிகர்களுக்காக கடை லைசன்ஸ் பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் கட்டுறது மூவாயிரம் ரூபாய் போச்சு. தொழில் வரி அறுநூறு ரூபாய் கட்டுறது பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் ஆச்சு. வீட்டு வரி நாலாயிரம் ரூபாய் கட்டுறது பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் ஆச்சு. இதையெல்லாம் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனா வந்து என்னை கேட்காமல் எதுவுமே செய்ய மாட்டார் என்று சொல்கிறார். ஆனா சரி, கேட்காம செஞ்சுட்டாருல்ல, இவர் வந்து ஏதாவது ஒரு ஆலோசனை கூறியிருக்கலாம், ஒரு அறிவிப்பு பண்ணிருக்கலாம், ஒரு போராட்டம் பண்ணிருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே பண்ணாம நம்முடைய தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மட்டும்தான் இதற்காக நிறைய போராட்டம் நடத்தியிருக்கு. அப்ப கூட இப்ப இப்ப கூட பாத்தீங்கன்னா கடை லைசன்ஸ் எல்லாம் போடாதீங்க, அவங்க நம்ம வணிக தமிழக அரசு நம்ம வந்து கட்டட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேட்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம்னு சொல்லி சொல்லி சவுந்தரராஜன் சொன்னாங்க. இருந்தாலும் வணிகர் பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு தான் நாங்கெல்லாம் முகாம் போட்டு நடத்தினோம். இதையெல்லாம் அவர் எதுவுமே பண்ணாம இப்ப லாஸ்டா பாத்தீங்கன்னாக்கா இந்த குப்பை தொட்டி வணிகர்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைப்பின் தலைவர் தான் ஒரு வருஷம் கட்டுறது, ரெண்டு வருஷம் கட்டுறது, நாங்க தான் அதை அறிவிச்சோம், நாங்க தான் இதுக்கு முழுக்க முழுக்க போராடணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டு கட்டு விட்டுட்டு இருக்காரு. இதனால நான் என்ன சொல்றேன்னாக்கா, இப்போ முன்னாடி வந்து ஒவ்வொரு தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் வரும், பாராளுமன்ற தேர்தல் வரும். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வணிகர் சங்க தலைவர் தா வெள்ளையன் அழைச்சு பேசுவாங்க. அவர் வந்து போயிருக்கிறாரு. அவர் போய் பேசும் பொழுது எங்களுடைய வணிகர்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு தான் கேட்பாரு. எங்க வணிகர்களுக்காக நீங்க எதை செஞ்சாலும் நல்லது செய்ய, அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்ற அந்த ஒரே ஒரு கோரிக்கை தான் முன்வைப்பாரு. ஆனா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நீ எவ்வளவு காசு வேணாலும் வாங்கிக்கோங்க, எவ்வளவு பணம் வேணாலும் வாங்கிக்கோங்க, உங்களுடைய வணிகர்கள் எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட வைங்க, இதை தான் இந்த சமரசம் பண்ணாங்க. அவர் வந்து அந்த செக்கு புக்கெல்லாம் எதுவுமே கையெழுத்து போட மாட்டார், காசு வாங்க மாட்டார். அப்பேற்பட்ட சுதேச நாயகனாக நாம் அவரிடம் இருந்து வாழ்ந்து இருந்திருக்கின்றோம் என்றது நமக்கு மிகப்பெரிய இது. ஆனா இன்றைக்கு இருக்கிற மாநில தலைவர்லாம் பாத்தீங்கன்னாக்கா வணிகர்கள் ஒவ்வொரு வரையும் போய் அடமானம் வைத்து இப்போ தேர்தல் வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா அடமானம் வைக்கிறது தான் வேலை. என்கிட்ட பாத்தீங்கன்னா இத்தனை சங்கம் இருக்கு, உங்களுக்கு நாங்க ஓட்டு போட வைக்கிறோம் அப்படின்ற சொல்லி ஏமாத்தி இது பண்றதுதான் வேலை. இதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றேன்னாக்கா குறைஞ்சது இன்னைக்கு ஒரு பத்து மாநில தலைவர்கள் உருவாயிட்டாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் மாநில மாநாடு கொண்டாடுறாங்க, நடத்துறாங்க. இதனால வந்து ஒவ்வொரு வணிகர்களுக்கும் ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் எதுவுமே நல்லது நடக்க போறது கிடையாது. இவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் இவங்களுடைய தேவையையும் பூர்த்தி பண்ணிக்கிறது மட்டும்தான் நடக்குமே கண்டி எதுவும் நடக்காது. இப்ப இவங்க தலைவரா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆசை தான், இல்லைன்னு நான் சொல்ல. இருந்தாலும் வணிகர்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், வியாபாரிகளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சொன்னாக்கா தலைமை வந்து நமக்கு நமக்காக கையளிக்கப்பட்ட காலம் கொடுக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைன்னா தா வெள்ளையன் அவர்கள் உருவாக்கியது. அந்த அமைப்புல தான் நம்ம பயணிக்கணும். இப்போ இன்னைக்கு ஒரு புது தலைவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு கணக்காக அங்க போயிடுறாங்க. அப்படியெல்லாம் வர வந்து வணிகர்களுக்கும் எதுவும் நல்லது நடக்காது, வியாபாரிகளுக்கு எதுவும் நல்லது நடக்காது. நாம எந்த கோரிக்கை வச்சாலும் எந்த போராட்டம் பண்ணாலும் அதை வந்து தமிழக அரசு திரும்பி பார்க்கவே பார்க்காது. நம்ம என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இவங்க பத்து அமைப்பு பத்து பேரும் காட்டட்டும், பத்து பேரும் இது பண்ணட்டும், நம்ம பாட்டு கண்டுக்கிடாம போலான்றதான் இந்த தமிழக அரசோட வேலையா இருக்கு. இது எல்லாருமே ஒரே தலைமையா இருக்கும் பொழுதுதான் தமிழக அரசு நம்ம திரும்பி பார்க்கும். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி திரும்பி பார்த்த தமிழக அரசு இன்னைக்கு நம்ம திரும்பி பார்க்க தட்டி கழிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வணிகர் பத்து அமைப்பு பின்னாடி போய் இருக்கிறாங்க. இதுதான் தப்பு. வணிகர்கள் வந்து இன்னைக்கு வியாபாரம் குறைஞ்சு போச்சு, எல்லாமே குறைஞ்சு போச்சு. இருந்தாலும் வணிகர்கள் மாறினா மட்டும்தான் இந்த அமைப்பு நல்லா செயல்படும், நமக்கு வணிகர்களுக்கான ஒரு நல்லது கிடைக்கும். இந்த நாற்பத்தி ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு என்னுடைய மதுரவாயல் வியாபாரிகள் சங்கத்தில் இருந்து குறைந்தது அறுபது பேர் வர்றதுக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். அறுபது பேரை நாங்கள் நல்லபடியாக கலந்துக்கிடுவோம். எங்களுடைய சுதேசி நாயகன் என்னுடைய வீட்டிற்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கடை திறப்பு விழா, புதுமனை திறப்பு விழாவுக்கு வருகை தந்தாங்க. அந்த வேகாத வெயிலையும் குடும்பத்தோட வந்து சந்திரனாச்சி, துரைமாணிக்க அண்ணன் எல்லாருமே வந்தாங்க. அத்தனை மூணு மணி நேரம் குறைஞ்சது அந்த வேகாத வெயில எங்க வீட்டில் இருந்து எதையும் சாப்பிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு அந்த பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த வணிகர் சங்க பேரவைக்கு தா வெள்ளையன் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை அமைப்பு மிகவும் நல்லது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையில் நாம் உறுப்பினராக இருப்பது நமக்கு கிடைத்த பெருமை. அதை வழிநடத்துவது நம் அனைவரின் கடமையும் உரிமையும் ஆகும். பேச வாய்ப்பளித்த மாவட்ட தலைவர் ஈசி பாலன் அவர்களுக்கும் மாவட்ட இளைஞரணி தலைவர் ஈ வி தருண்ராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சங்க நிர்வாகிகள்.
நினைவுபடுத்தி அருமையாக வடிவமைச்சு அவருக்கு கொடுக்குறாங்க. தலைவர் அருண்ராஜ் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். மேலும் நாம எல்லாரும் சால்வை போடணும்னு ஆசைப்படுவோம். அவங்கள பேச விட்டுட்டு கடைசியாக நம்ம எல்லாருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்திக்கலாம்.
அவர்களே, பொருளாளர் பூவண்ணை பாஸ்கர் அவர்களே, மாநில.
ஆன் பண்றேன். போட்டோ மட்டும் கிளிக் பண்ணிக்க, அப்படியே அது அதே போட்டோ. ஆமா, மூர்த்தி அண்ணன் தண்ணி அடிக்காம எங்கேயும் வர மாட்டாரு பாருங்க. நாங்க டக்குனு போயிருவோம், அதே போய் ஓட மாட்டோம். அவர் எங்க அவர் எதுக்கு ஓடுவோம்.
இதோட எங்க கூட்டமே நாங்கள்
மூர்த்தி கொஞ்சம் தள்ளிடுங்க, அப்படியே சொன்ன வார்த்தைக்கு நம்ம வார்த்தை. சரி, கிளம்புவோம் கிளம்புவோம்.
போனு நாலு நம்பர் வச்சுக்க, ரெண்டு ஆஃப்
இல்ல இல்ல, ஒரு நம்பர் தான். கேளுங்க.
நடிகை
மாங்காய் சாப்பிடுறியா?
கணக்கு நம்பரு.
அவர் சொல்லுவாரு, அவர் சொல்லுவாரு, மாங்காய் சாப்பிடு, மாங்காய் சாப்பிடு, என் பொண்டாட்டி மாசமா இருக்கு சொல்லுவாப்ல. வாங்க, அப்ப டெலிவரி யாருக்கு கேட்டா என் பொண்டாட்டி தான் இருக்கு. நான் நிறைய பார்ப்பேன் வீடியோல. ஆமா.